தன்ன நேரம் நிக்குது, மோகம் சொக்குது, வாட திக்குதம்மா. கட்சி சேர நிக்குது, கண்ணழைக்குது, பொண்ணணைந்திடமா.
Katchasera song மூலியமா ரொம்பவே ஃபெமிலியரான ஒரு ரெண்டு பர்சன்ல ஒரு பர்சனை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெளிவா பார்க்க போறோம். யார் அவங்கன்னு யோசிக்கிறீங்களா? ரொம்பலாம் யோசிக்காதீங்க. நம்ம சாய் அவர்கள் அண்ட் சம்யுக்தா அவர்கள் தான். யார் சம்யுக்தான்னு தெரியலையா? சோ அவங்கள பத்தி முழுமையா இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். katchaserasong எப்பயுமே நிறைய பேர் கூட ரிப்பீட்டட் சாங்காவே இருந்துட்டு இருக்கு. அவங்களோட பிளேலிஸ்ட்ல இப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் சில பேர் ரிங்டோனா வச்சுக்கிட்டு வலம் வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்க நிலைமையில அந்த பாட்டு மூலியமா ஃபெமிலியரான ஹீரோயினி அப்படின்னா சம்யுக்தா அவர்கள் தான். சோ அந்த பாட்டுல அவங்க போட்ட ஒரு 4-5 ஃபோக் ஸ்டெப் தான் இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட வைரலா பேசப்பட்டுட்டு வருது. நிறைய பேர் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ரீக்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சம்யுக்தா பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம் வாங்க. katchasera சாங்ல வந்து பாடின நம்ம சாய் அவர்கள் இருந்தாலுமே அதே சமயம் சாம் அவர்களுமே ரொம்ப ஃபெமிலியரா போயிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அவங்கள நிறைய பேர் கூகுள் சர்ச் பண்ணி அவங்களோட டீடைல்ஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு சில விஷயங்கள் இப்ப வெளிப்பட்டு இருந்துச்சு. அதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். சோ அந்த சாங்ல வந்து என்னதான் அந்த சாங்கோட லிரிக்ஸ் நமக்கு புரியல அப்படின்னு இருந்தாலுமே அதோட வைப் இன்னைக்குமே நம்ம மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே தான் இருக்கு. Because அப்படி இருக்கும் அந்த பாட்டோட லைன்ல இருந்து மியூசிக் வரைக்கும். சோ என்னதான் இருந்தாலுமே முக்கியமா சொல்ல போனா அதுல இருக்க டான்ஸ் தான். முக்கியமா சாம் பண்ணிருக்க அந்த டான்ஸ் ஸ்டெப் எங்க போனாலும் எந்த இன்டர்வியூ போனாலும் அதையே ஆடி காமிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் பாக்குறதுக்கு நல்ல வைபா இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னடா இவங்க எங்க போனாலும் இதே ஸ்டெப்பே போடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் ஒரு பக்கமும் பேசிக்கிட்டும் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் ட்ரோல் பண்ணியும் கிரிஞ்ச் பண்ணிட்டும் இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்க நிலைமையில சம்யுக்தா பத்தி நிறைய விஷயங்களை நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போறோம். சம்யுக்தாவோட உண்மையான பேர் என்ன அப்படின்னு கேட்டா samyukthavishwanath அப்படிதான். சோ நீங்க எதுல சர்ச் பண்ணாலும் அவங்கள பத்தி டீடைல் சூப்பராகவே வரும். அது மட்டும் இல்லாம இவங்க இன்ஸ்டாவில ரொம்பவே ஃபெமிலியரா வளம் வந்துட்டு இருக்க ஒரு பர்சன். கிட்டத்தட்ட டெய்லிக்குமே ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. முக்கியமா சொல்லணும்னா இன்ஸ்டாவில அவங்களுக்கு மட்டுமே 160K அளவுக்கு ஃபாலோவர்ஸ் இருந்துட்டு இருக்காங்களாமா. ரொம்ப நாளாவே சினி ஃபீல்ட்ல வளம் வந்துட்டு இருக்காங்க. பட் அவ்வளவா அவங்க ஃபெமிலியர் ஆகல. 1998 நவம்பர் 19 தான் பிறந்திருக்காங்க. ஃபுல்லாவே ஃபேமிலி தான் இவங்களோட பேக் போனே. சின்ன வயசுல இருந்து படிச்சது எல்லாமே இங்கிலீஷ் மீடியம் தான். தமிழ்ல பேச தெரியுமே தவிர்த்து எழுதுறதுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாம 10 வயசுல இருந்தே இவங்க ரொம்ப இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு இருந்த சில விஷயங்கள் வந்து எப்படியாவது கொண்டு போகணும் அப்படின்னு இருந்தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான கேரக்டராமா டான்ஸ், ஆக்டிங், மியூசிக்னு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் காமிச்சிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு முழுக்க முழுக்க பேக் போனா இருந்தது அவங்க ஃபேமிலியா இருந்தாலும் அவங்க தம்பி தானா. தம்பிக்கும் இவங்களுக்கும் கிட்டத்தட்ட 10 வயசு டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4வது படிக்கும் போதே இவங்க பெல்லி டான்ஸ்ல சேர்ந்திருக்காங்க. ரொம்பவே படிப்ஸா எப்ப பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருப்பாங்களா. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே அந்த படிப்புக்காக அவங்க ஒரு டேர்ன் ஓவரா எடுத்துக்கிட்டது சயின்ஸ் குரூப் ஆமா. அதுக்கப்புறம் சரி ஓகே இன்ஜினியரிங் தான் படிச்சாகணும்னு அவங்க வீட்டுல எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ணாலும் நான் படிக்க மாட்டேன், ஆர்கிடெக்ட் ஆக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் எழுதியிருந்திருக்காங்க. அதுல பாஸும் பண்ணியிருந்திருக்காங்க. ஆனா நம்மளோட பேஷன் ஆக்டிங் தானப்பா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆக்டிங் லைன்ல போய் MOP Vaishnava காலேஜ்ல அவங்க விஸ்காமும் முடிச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே இனிமேலாவது சினி ஃபீல்டுக்குள்ள என்ட்ரி கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கும் பொழுது திடீர்னு அவங்க நீல ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதனால சர்ஜரி பண்ணியிருந்திருக்காங்க. இனிமேலுக்கு நம்மளால டான்ஸே ஆட முடியாதுங்கிற சுச்சுவேஷன்ல சரி ஓகே பரவாயில்ல இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, நம்ம ஆக்டிங் ஓரியன்டா போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆக்டிங்க்கு அவங்க உள்ள வந்திருக்காங்க. எப்ப அப்படின்னு கேட்டா 17 வயசுலயே ஒரு ஆட் ஒண்ணு பண்ணியிருந்திருக்காங்க. அதுவும் பாராஷூட் ஆடு. அதுக்கப்புறம் நிறைய ஆட்ஸ்மே கிடைச்சிருந்திருக்கு. அவங்களால நடிக்க முடியல. AR Rahman கூட சேர்ந்து ஒரு ஆடுமே பண்ணியிருந்திருக்காங்க.
கலக்கு தகல கல கலவென தீட்டுதல் பர பர பரவென ஒளிவிடுதல் மின்னதல்.
இப்போ உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். ஒரு பெயிண்ட் ஆட்ல வந்து சிங்கரா வந்திருப்பாங்க. சூப்பரா இங்கிலீஷ் பேசுவாங்களா. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டா அதுல அவங்க ஒரு சிங்கரா என்ட்ரி கொடுத்திருக்கிறதுனால நிறைய பேர் வந்து ஆச்சரியமா பார்த்தாங்க. பட் இவங்க தான் அவங்களா அப்படின்னு தெரியல. அவங்க அப்பா ஒரே வார்த்தை சொல்லிட்டாரா, இனிமேலுக்கு நீ ஆக்டிங் போகணும் அப்படின்னா நீ மாஸ்டர் டிகிரி முடிச்சுட்டு என்ன வேணாலும் பண்ண அப்படின்னு சொன்னோன்னே இவங்க நியூயார்க் கிளம்பி போயிட்டு அங்க மாஸ்டர் டிகிரியை கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அங்கேயும் ஒர்க் பண்ணியிருந்திருக்காங்க. லாக்டவுன்லாம் வந்ததுக்கு அப்புறம் அகைன் சென்னைக்கு வந்துட்டு நிறைய சேனல்ல ஒர்க் பண்ணியிருந்திருக்காங்க. நிறைய மூவிஸ்க்கு ரிவ்யூலாம் கொடுத்துருக்காங்க. இப்படிதான் இன்ஸ்டாவில கொஞ்சம் ஃபெமிலியரா வலம் வந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம 2002ல இவங்க மிஸ் இந்தியா அப்படிங்கிற ஒரு பார்ட்டிசிபேஷனும் இவங்க பண்ணியிருந்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா இவங்களுக்கு பயங்கரமான டேலண்ட்ஸ் எல்லா இடத்துலயுமே இருந்துட்டு இருக்காமா. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, மூவிலேயே அவங்க நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே ஷாக் ஆயிடுச்சு. ஓ மன பெண்ணே படம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல அதித்திங்கிற ஒரு கேரக்டர் கொஞ்சம் சீன்ல வந்துட்டு இருப்பாங்க. அதுவும் நம்ம ஹரிஷ் கல்யாணோட பேரா வந்திருப்பாங்க. சோ ரொம்ப பணக்கார பொண்ணோட தோரணையில அவங்க இருந்துட்டு இருப்பாங்க. சோ அதை நம்ம இப்ப யோசிச்சு பார்த்தா ஓ இது அவங்க தானா அப்படிங்கிறது ஞாபகம் வரும். அது மட்டும் இல்லாம இவங்க ஃபெமிலியர் ஆகிறதுக்கு இன்னொரு பர்சனும் இருக்காங்க, வேற யாரும் கிடையாது, நம்ம ஆக்டரான மதுபாலா அவர்கள் தான். ஸ்வீட் காரம் காஃபி அப்படிங்கிற ஒரு சீரீஸ்ல அவங்களோட சின்ன வயசு கேரக்டரா வந்து இவங்க தான் நடிச்சிருந்திருப்பாங்க. சோ அது மூலியமா சாம்க்கு வந்து நிறைய ஃபேன்ஸே வந்து வந்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தானா சின்ன வயசுல இருந்து ஆக்டிங் தான் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அந்த இடத்துக்குள்ள என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ரீசன் பீரியடா வந்து இவங்களோட இன்ஸ்பிரேஷன் யாரு அப்படின்னு கேட்கும் பொழுது மணி சாரும் ஜீவியும் தான். சோ நான் ரொமான்ஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க அவங்களோட படத்தை தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இதெல்லாம் கேட்கும் பொழுது ரொம்பவே ஆச்சரிய தரக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இவங்க நடிச்ச படம் எல்லாம் மாடல் லவ் சென்னை, அதுக்கப்புறம் எங்க ஹாஸ்டல், இந்த மாதிரி சின்ன சின்ன சீரியல்ஸ்ல எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இன்னுக்குமே அது நல்ல கிஃப்டா போயிட்டு இருக்கு. அண்ட் ரீசெண்டா இவங்க ஒரு பிக்கை ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. அதுதான் இடையில பெரிய வரவேற்பே எடுத்திருக்கு. மாதவனோட எடுத்த பிக் தான் அது. அதுல கூட மாதவன் சார் என்ன பண்ணிருப்பாருன்னா இவங்கள தூக்கி வச்சிருந்திருப்பாங்க. அதாவது சின்ன வயசுல அதுல வந்து ஒரு மென்ஷன் பண்ணி சிக்னேச்சரும் போட்டிருப்பாங்க. Tons of love to Samyuktha, keep smiling அப்படின்னு சொல்லி மாதவன் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை ரீசெண்டா அவங்க இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணி அலைப்பாயுதுல இருந்து விக்ரம் வேதா வரைக்கும் நான் மாதவன் சாரை பார்த்துட்டு இருக்கேன், வேற லெவலா ஆக்டிங்ல அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க 2022லயே நெஞ்சாங்கோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்பம் பண்ணியிருக்காங்க. இப்ப கட்சி சேரா மாதிரியே விஷால் கூட வந்து நிலாமுகம் அப்படின்னு சொல்லிட்டு 2023ல ஒரு ஆல்பம் பண்ணியிருக்காங்க. அதுலயே கொஞ்சம் ஃபெமிலியர் ஆயிருக்காங்க. ஆனா கட்சி சேரா அளவுக்கு அவங்க வந்து அவ்வளவா ஃபெமிலியர் ஆகல. அது மட்டும் இல்லாம நிலாமுகம்ல டிஜே பிளாக் கூட வந்திருப்பாங்களா, இது வந்து நம்ம பாட்டியில எடுத்த ஷூட் தானாமா, ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே வருத்தம் தெரிவிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் இவங்க சொல்லியிருந்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தா இவங்கள நிறைய பேர் வந்து அக்கா I love you அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்களாமா. எனக்கு இன்னை வரைக்கும் லவ் செட்டே ஆகல, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தேன், இன்னை வரைக்கும் நான் சிங்கிளா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எகைன் அண்ட் எகைன் சொல்லிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா இவங்களை கிரிஞ்ச் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. Because எதனால பாத்தீங்கன்னா எந்த இன்டர்வியூ கொடுத்தாலுமே இதே ஸ்டெப்பே போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு கிடைச்சா போதும் அப்படின்னு இருந்தாங்க. சோ இந்த பாட்டு மூலியமா இவங்களுக்கு ஒரு ஃபெமிலியரான பிளேஸ் கிடைச்சோன்னே எல்லா பிளாட்ஃபார்மையும் யூஸ் பண்ணி இதே ஸ்டெப்பை திருப்பி திருப்பி போட்டுட்டு இருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச ஸ்டெப் தானப்பா போடலாம் அப்படின்னு பண்ணிட்டு இருக்க இந்த விஷயம் ரசிகர்களுக்கு மத்தியில கொஞ்சம் வெறுப்பையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. சோ இது எல்லாமே சரிப்படுத்தணும்னா அது சாம் கையில மட்டும் தான் இருக்குதுன்னு கண்டிப்பா நம்ம சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம இவங்களை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ அது எல்லாமே இன்னும் அபிஷியலா நமக்கு தெரியல, தெரிஞ்ச வரைக்கும் இவ்வளவுதான். சோ இன்னைக்கு இவங்களோட பயோகிராஃபி எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல நிறைய பேரோட லைஃப் ஹிஸ்டரி பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓ மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர.
மோதிர கையில குத்தவா?
அண்ணே ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே.
அப்படியா?
ஆ.
இந்த மாதிரி நிறைய என்டர்டைன்மெண்ட்டான வீடியோ வந்துட்டே இருக்கு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, tata, bye bye.